நேற்று ராயப்பேட்டை பிரிட்ஜில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு.
ம்.
ஒருத்தன் வந்து பைக் ரேஸ் பண்ணி போயிருக்கான். ஆப்போசிட்டில் ஒருத்தர் வந்திருக்காரு. ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. வண்டி ஓட்டிட்டு ரேஸ் பண்ணால அவனும் இறந்துட்டான், ஆப்போசிட்டில் வந்தவரும் இறந்துட்டார். அது ஆப்போசிட்டில் வந்தவர் ஹெல்மெட் போட்டுட்டு தான் வந்திருக்காரு. ஆனால் எனக்கு இந்த உயிர் போயிருச்சு. அவருடைய ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க, ரெண்டுமே பெண் குழந்தைகள். இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க நான் சொல்கிற அந்த ஆக்சிடென்ட் வீடியோவை பார்க்கல அப்படின்னா போய் பாருங்கள், எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையும் இருக்குது. ராயப்பேட்டில் நேற்று நைட்டு இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த குடும்பங்கள் எப்படி கதறிட்டு வராங்க, அவங்களுடைய அழுகைக்கும் அவங்களுடைய வேதனைகளுக்கும் யார் பதில் சொல்ல போகிறாங்க? நீங்கள் சென்னை சிட்டியை எடுத்துக்கிட்டாலும் சரி, பெரும்பாலும் தமிழ்நாடு மற்ற இடங்கள்ல எப்படின்னு தெரியல, சென்னை சிட்டியில் இந்த ரோடு ரோட்டில் இருக்கக்கூடிய வாகனங்கள் இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இருக்குது பார்த்தீங்களா? டெய்லி வந்து நம்ம இந்த உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டே போகிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் இன்றைக்கி மாறிக்கிட்டே இருக்குது.
ம்.
இப்போ நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த மழைக்காலங்களில் ரோடோட கண்டிஷனாக இருக்கட்டும், இல்லை நார்மலான டேஸில் போகும்போது இந்த அதிவேகமாக வாகனத்தை இயக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், பைக் எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள், கண்ட்ரோலே இல்லாமல் அவ்வளோ ஸ்பீடில் வராங்க.
ம்.
டிராஃபிக் போலீஸும் யாரை அதிகமாக பிடிச்சி ஃபைன் போடுறதை நம்ம பார்க்க முடியுதுன்னா, இந்த சாதாரணமாக வந்து போயிட்டு இருப்பான் ஒரு மிடில் கிளாஸ் ஆள், இல்லை ஃபேமிலி மேன் வந்து போயிட்டு இருப்பான். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு குழந்தையோட போகிறாங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் ஹெல்மெட் போட்டிருப்பாரு, ஒய்ஃப் போடாமல் இருப்பாங்க. டக்குன்னு அவங்கள பிடிச்சி ஃபைன் போட்டுருவாங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் நார்மலாக போலீஸை பார்த்தோன்னே பயந்த சுபாவத்தோட ஒருத்த வண்டியை நிறுத்திடுவான், அவனை பிடிச்சி ஃபைன் போடுறது. ஏதாவது ஒரு இடத்துல இந்த கேடிஎம் பைக்கில் ஒரு நூறு நூற்றி இருபதுக்கு மேலே போகிறவனை பிடிச்சி ஃபைன் போடுறது நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
நிக்க மாட்டானே அவன் தான் ஃபாஸ்டா போயிரு
பிடிக்கவே முடியாது இவங்களால இவங்களால பிடிக்கவே முடியாது. இவங்களுடைய வீரத்தை எல்லாத்தையும் யார்கிட்ட காமிப்பாங்கன்னா சாதாரண ஆளுங்க கிட்ட காமிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபைன் போடுறது என்ன அப்படின்னா, அவன் அடுத்த முறை அந்த தப்பை பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் இதெல்லாம் கொண்டு வராங்க. இவங்க என்னன்னா மந்த்லி இவ்வளோ ஃபைன்
கொண்டு வ குடுக்கணும்.
ஒவ்வொருத்தருமே வந்து கலெக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்ஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க அவங்க சைட்லேயே.
ம்.
அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நீ என்ன வேணாலும் பண்ணுங்க, அந்த ரெண்டு குழந்தைகளோட எதிர்காலம் என்ன ஆகும்? அந்த ஃபேமிலி வந்து இந்த துயரத்துலேருந்து மீண்டு வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? சாதாரண விஷயமா இது?
அதுவும் பைக் ரேசிங் பண்ணி இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதுவும் college students under nineteen nineteen years old அந்த பையன். அந்த பையனும் இன்னொருத்தனும் வந்து ரேசிங் பண்ணி இந்த மாதிரியான ஒரு விஷயம். சென்னையில ரேசிங்லாம் பண்றாங்களா அப்படின்ற பார்வையெல்லாம் இருக்கலாம். ஆனா இப்ப நம்ம ஒரு படம் கூட பார்த்திருந்தோம் இல்லையா சார்? அதுல வந்து டிராபிகிங் போலீஸ் வந்து எப்படி இதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனாலுமே இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ பசங்களுக்கு மத்தியில இது எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஹ் ஒரு சின்ன ஒரு பேச்சுவார்த்தையில நான் வந்து யார் ஃபர்ஸ்ட் போறான்னு பாப்போமா, இது பெரிய பைக்ஸ் வச்சுக்கிறது வந்து ஒரு சொசைட்டல் ஸ்டேட்டஸை கொடுக்கறது அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையா இருக்கட்டும், பைக்ஸ் வச்சிருந்து அதுல நம்ம வந்து ஃபாஸ்டா போனாதான் நம்ம போறது அப்படின்ற அந்த ஒரு மனநிலை ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலையும் இருக்கு. இது எவ்வளோ விழிப்புணர்வுகள் வந்து கொடுக்கப்பட்டாலுமே இந்த மாதிரியான ஒரு மனநிலை தான் இருந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேயே அதிக இந்தியாவிலேயே அதிகமா ஆஹ் இந்த மாதிரியான ரேசிங் மூலமாவோ இல்ல சின்ன சின்ன பசங்க வந்து வண்டி ஓட்டி அதை ஆக்சிடென்ட்ல போய் முடியறது அப்படின்னா அதிகமா நடக்கூடியது தமிழ்நாட்டுல தான் நடக்குது அப்படின்னு ரெக்கார்ட்ல இருக்கு. இரண்டாயிரம் கேசஸ்க்கு மேல கிட்டத்தட்ட இந்த மாதிரி பைக் ஆக்சிடென்ட்ஸ் குறிப்பா இளைஞர்கள் சின்ன சின்ன பசங்க மூலமா நடக்குது. இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டுமே ரெண்டாயிரம் கேசஸ் வந்து ஃபைல் ஆயிருக்கு. இந்த வண்டி ரோடை பத்தி நீங்க சொன்னீங்க இல்லையா சார், ரோட்ஸ் முதல்ல எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோடு போடுறாங்க அப்படின்னா எப்படி போடணும்? ஏற்கனவே ஒரு ரோடு வந்து டேமேஜ் ஆயிருச்சுன்னா மொத்த ரோடையும் எடுத்துட்டு அந்த இடத்துல ரோடு போடுவாங்க. இப்படிதான் வந்து ரோடு போடுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம், அப்படிதான் போடணும். ஆனா எப்படி போடுறாங்கன்னா, ஒரு இடத்துல குழி இருந்திருக்குன்னா அந்த குழியில மட்டும் வந்து ஃபில் பண்றதை நான் நிறைய இடங்கள்ல பாக்குறேன்.
ஆமாம்,
இந்த இன்னொன்னு பைக்ஸ் ஓட்டுறது, இப்போ வாகனம் ஓட்டுறது அப்படின்னாலே இப்போ நான் எங்க ஊர்ல எல்லாம் போய் சொல்றேன் அப்படின்னா வண்டி ஓட்டுறது எப்படி ஓட்டுறமா, சென்னையில எல்லாம் ஓட்டுறது பெரிய விஷயமாச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு அது பெரிய விஷயம்னு அவங்க சொல்றாங்கன்னா அதுக்கு ரீசன் என்னன்னா, இங்க டிராபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி போறோம் அப்படின்றத காட்டி உனக்கு வண்டி ஓட்ட திறமை இருந்துச்சுன்னா நீ சீக்கிரமா போகணும் அப்படின்னு நினைச்சுன்னா திறமை இருந்தா நீ சீக்கிரம் போயிரு, முந்திட்டு போக முடிஞ்சா போயிரு, உனக்கு நான் இங்க வழி விடணும், இல்ல நான் வந்து ஸ்ட்ரெயிட்டா நான் வந்துட்டு இருக்கேன், நான் கட் பண்ணி தான் வருவேன், நீ முடிஞ்சா நீ முந்திட்டு போ, போக முடியாதுன்னா போகாத, நீ ஸ்லோவா தான் போய் ஆகணும் அப்படின்ற ஒரு இதா இருக்கு. அவசரத்துல போகணும் அப்படின்ற ஒரு மனநிலையில எப்படி அந்த டிராபிக் ரூல்ஸ் எல்லாம் மதிக்காம நான் போய் சேரணும், அதுக்கு நீ இடையூறா வரியா இல்ல நீ எப்படி வரியோ அதெல்லாம் கிடையாது, நான் போய் சேர்றதுக்கு நான் எந்த எந்த ஒரு ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணாம நான் போவேன் அப்படின்றது தான் வந்து இருக்கு. பெரிய பெரிய ரோட்ஸ்ல டிராபிக் சிக்னல்ஸ் இருக்கு, போலீஸ் இருக்காங்க, அதெல்லாம் ஓகே. சின்ன சின்ன குறுகிய இடங்கள்ல கூட சென்னையில அதிகமான டிராபிக் இருக்கு. ஸோ அந்த மாதிரியான இடங்கள்ல உனக்கு வண்டி ஓட்டி நீ சீக்கிரம் போறதுக்கான திறமை இருக்கு அப்படின்னா நீ போய்க்கலாம், இல்லைன்னா நீ அந்த ரூல்ஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன், எங்க இஷ்டத்துக்கு தான் நான் வண்டி ஓட்டுவோம் அப்படின்ற மாதிரியான மனநிலையில இங்க பல பேர் வண்டி ஓட்டுறாங்க அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைதான்.
அதான் இப்போ இதை ரெண்டு மூ ஒரு மூணு விதமாக நம்ம பிரிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்
மூணு பேருக்கு இதில் ரெஸ்பான்ஸ் ஃபஸ்ட்டு நமக்கு இருக்குது.
ம்
இப்போ நம்ம வண்டி ஓட்டுறோம் அப்படின்னா நம்மளால் அந்த ரோட்டில் போகிற யாருக்கும் இந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிற அளவுக்கு நம்ம வண்டியை ஓட்டணும்.
ம்
நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வந்து ஒரு இடத்துலேருந்து கிளம்பி இன்னொரு இடத்துக்கு போகிறோம், நம்ம லேட்டாக கிளம்பியிருப்போம், அங்கே போய் சீக்கிரம் சேரணுன்றதுக்காக வேகமாக போகிறது, இந்த மாதிரி போகிறதுனால ஏற்படக்கூடிய விபத்துகள். இல்லை சில நேரங்களில் ஒரு ரோடு இருக்கும், அதில் ஷார்ட்கட்டில் போகிறது, இல்லை அந்த ராங் வேல ஒன் வே இருக்குது அப்படின்னா அந்த ஆப்போசிட்டில் போகும்போது நிறைய விபத்துகள் ஏற்படுது. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆட்டோ டிரைவர் ஏதோ மோதின மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் நான் சிசிடிவியில். அவர் ஆப்போசிட்டில் வராரு, கரெக்டாக வந்த ஒருத்தர் மேலே பைக்கில் இடித்து அவர் என்ன ஆச்சுன்னே தெரில, அந்த ஆட்டோக்காரர் போயிட்டே இருக்கார். அப்படி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் நான். அந்த மாதிரி ஏகப்பட்ட தவறுகள், அதாவது நம்ம வண்டி ஓட்டுற நம்ம பண்ணக்கூடிய தவறுகளால் நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. இது ஒன்று. ரெண்டாவது, நான் கரெக்டாக போகிறேன், நான் ஹெல்மெட் போடுறேன், நான் கரெக்டாக லைசன்ஸ் தான் வச்சுருக்கிறேன், எந்த ஸ்பீட் லிமிட்டுக்குள்ளே வண்டி ஓட்டணுமோ அந்த ஸ்பீட் லிமிட்டுக்குள்ளே வண்டி ஓட்டுறேன், எல்லாத்தையும் நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன். ஆனால் அப்படி ஓட்டுற ஒருத்தருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, ஒரு உயிர் போகுது அப்படின்னா அது யார் பொறுப்பு? நம்ம போய் வந்து இப்போ ஒருத்தர் ராங் ரோட்டில் வரான், ராங் ரூட்டில் வரான் அப்படின்னா அவன் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்க முடியுமா? இல்லை அதிவேகமாக ஒருத்தன் போகிறான் அப்படின்னா ஒரு காமன் மேன் இன்னொருத்தன் போய் அங்கே கேட்க முடியுமா?
ம்
அந்த இடத்துல தான் போலீஸோட ரோல் தேவை வருது. நீங்கள் அவங்களால பிடிக்கணும் போயிட்டு. நீங்கள் பல இந்த மாதிரி ஒரு ரேஸ் பைக்ஸ் வச்சிருக்கிற பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரியர் நம்பர் பிளேட்டே இருக்காது.
ஏன்னா ரியர் நம்பர் பிளேட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக கேமராவில் கேப்சர் ஆயிரும், இல்லை அவன் எங்கேயா ஒரு இடத்துல அந்த ரூல்ஸை வயலேட் பண்ணுறான்னா நம்பர்ஸை வந்து ஃபோட்டோ எடுத்துருவாங்கன்னு சொல்லி ரியர் நம்பர் பிளேட்டே இல்லாத வண்டிகள் சென்னையில் ஏகப்பட்டது இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க கூட நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கலாம், அவங்க கமெண்ட்ல கூட சொல்லட்டும். அப்படி இருக்கும். ஃப்ரண்ட் நம்பர் பிளேட்டும் சரியாக தெரியாது. அப்போ நீங்கள் நம்பர் பிளேட்டே சரியாக இல்லாத எவ்வளவோ வண்டிகள் இங்கே இருக்குது. நீங்கள் இதுவே வந்து ஒரு கரெக்டான ஒருத்தன் போயிட்டு இருப்பார், இல்லை ஒரு வயசான ஒரு அப்பா வயசில் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவர் வண்டி ஓட்டிட்டு போவார். அவர் பழைய வண்டியாக இருக்கும், ஸ்டிக்கர் லைட்டாக நம்பர் பிளேட்டே எங்கேயா கிழிஞ்சிருக்கும், இல்லை ஏதோ ஒரு ஃபோட்டோ ஒட்டி வச்சிருப்பார். அவரை பிடி பிடிச்சி ஃபைனை போடு.
இங்க ஃபைன் போடுறது தான் வந்து பேசணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேமரா மூலமாலாம் வந்து டிடெக்ட் பண்ணி வண்டியில இருக்கக்கூடிய அந்த நம்பரை டிடெக்ட் பண்ணி ஃபைன் போடக்கூடிய அளவுக்கு மக்கள் கிட்ட இருந்து பணத்தை வந்து பறிக்கிறதுக்கான வழிகள் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. இப்போ ஹெல்மெட் வந்து நீங்க சொன்ன மாதிரி பின்னாடி இல்ல இருக்கிற ஆள் வந்து ஹெல்மெட் போடல அப்படின்னா கூட அந்த கேமரால வந்து கேப்சர் ஆகி ஃபைன் போடப்படுது. ஆனா உண்மையாவே வந்து இங்க யாரு டிராபிக் ரூல்ஸை வயலேட் பண்றாங்களோ அவங்களுக்கு அது போய் சேருதா, இல்ல அந்த அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கக்கூடிய சிஸ்டம்ஸ் அவங்க கிட்ட ஹார்ஷா நடந்துக்குதான்னு கேட்டா இல்ல அப்படின்னு தான் சொல்லுவேன். இதே மாதிரி போலீஸ் வந்து இந்த டார்கெட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்றீங்களா சார்? அது டார்கெட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிருக்கக்கூடிய விஷயங்கள் அவங்க வந்து எங்க போய் நிக்கிறாங்க, எந்த இடத்துல? இப்ப டாஸ்மாக்ல அதான்
ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. நம்ம எப்படின்னா நம்ம சாதாரணமாக போயிட்டே இருப்போம், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை பிடிக்கிறது அதுவே ஃபர்ஸ்ட் தப்பு.
போலீஸ். ஆமா. ம்.
ஒருத்தன் தப்பு பண்றான்னா தப்பு பண்றவனை நீங்க முதல்ல பிடிக்கிறதே கிடையாது. ஏன்னா உங்களால பிடிக்கவே முடியாது.
ம்.
உங்களால நாற்பதுல போறவனை தான் பிடிக்க முடியுது, அதுக்கு மேல போறவனை பிடிக்க முடியல. அப்படியே அவன் தப்பு பண்றான்னா கூட நம்பர் பிளேட்டை கேப்சர் பண்ணி அடுத்த சிக்னல்ல அவனை பிடிக்கிறதுக்கோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல அவனை பிடிக்கிறதுக்கான வழியை பண்ணலாம். அப்படி பண்றது கிடையாது. சாதாரணமா போயிட்டு இருப்பான் பாருங்க, நம்ம ஒரு ஐம்பது நாற்பதுல போறவனை திடீர்னு நீங்க ஒளிஞ்சிருந்து வந்தீங்க கீழே. இதுக்கு முன்னாடி எல்லாம் இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஒரு முறை ஒரு கர்ப்பிணி பெண் வந்து கீழே விழுந்து அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. அது மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில நீங்க இதெல்லாம் ஒரு பிரச்சனையா மாறிட்டு இருக்கு. இதை வந்து அவங்க கன்சிடர் பண்றதே கிடையாது. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா அதுதான். இப்போ நேற்று அந்த ஆக்சிடென்ட்ல ஹெல்மெட் போடுங்க ஹெல்மெட் போடுங்க நீங்க ஃபைன் போடுறீங்க. உங்களுடைய ஃபைனோடைய நோக்கம் ஹெல்மெட் போட வைக்கிறதா இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க உங்க நோக்கம் அது கிடையாது. ஹெல்மெட் போடாம நிறைய பேர் வரணுன்றதான் உங்க ஆசையா அப்படின்னு கேட்க தோணுது. ஏன்னா அப்பதானே உங்களுக்கு ஃபைன் போட முடியும். ஈஸியஸ்ட் வே என்னன்னா ஹெல்மெட் இல்லைன்னு ஃபைன் போடுறது தான். மற்ற நீங்க வந்து ஓவர் ஸ்பீடிங்கோ இல்லை ட்ரங்க் அண்ட் டிரைவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை இடத்துல அந்த மாதிரி ஃபைன் போடுறாங்க போடுறாங்க ரொம்ப குறைவா இருக்கு.
ட்ரங்க் அண்ட் டிரைவுக்கு பிடிக்கிறாங்க சார். ஆனா அது பிடிக்கிற இதையும் நீங்க பாத்திருக்கீங்களா? டாஸ்மாக் வந்து ஒரு டாஸ்மாக்ல இருந்து ஒரு அஞ்சு கடை தள்ளியே வந்து போலீஸ் நிப்பாங்க. அங்க இருந்து போறதுக்குள்ள வாங்கிட்டு இப்படிதானே போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே நிப்பாங்க. சோ கண்டிப்பா அந்த இடத்துல பிடிபடுவாங்கன்னு தெரியும். ஆனா அங்க நிக்கிறதுக்கு பதிலா உண்மையாவே வந்துட்டு வேற யாரெல்லாம் வந்து ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிட்டு வண்டி ஓட்டுறாங்க, எந்த அப்படி செக்கிங் தாண்டி நம்மளுக்கு ஃபைன் போடணும். இப்ப அமௌண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து அந்த ஃபைன் அமௌண்ட் வந்து நம்ம கலெக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே பக்கத்துலயே நிக்கிறதுக்கு பதிலா எங்க இருந்து வாகனங்களை செக் பண்ணி அவங்க கன்சியூம் பண்ணிருக்காங்களா இல்லையா அப்படி பண்றது தானே அது ப்ராப்பரா இருக்கும். கடையில இருந்து வாங்கிட்டு போறவங்க கிட்ட இருந்தே டக்குன்னு நான் வந்து ஃபைன் பண்ணிருக்கோம் ஆல்கஹால் கன்சம்ஷன் அப்படின்றது வந்து எந்த வகையில சரி அப்படின்ற மாதிரி இருக்கு.
அதுவும் இப்போ ஃபைன் போட்ட அப்புறம் அவன் அந்த வண்டி ஓட்டிட்டு போக தானே போகிறான்.
ம்.
நீ ஃபைன் போட்ட அப்புறம் அவன் வண்டி ஓட்டிட்டு போகிறான்.
ம்.
ஏதாவது ஒரு விபத்தை நேரிடலாம், இல்லை ஒரு ஆபத்து யாராவது ஒருத்தருக்கு ஏற்படலாம்.
விபத்து.
இது ஒரு பிரச்சனை.
ஆனா இது ஒரு சிக்கலாவே இருக்கா சார்? அங்கே வாங்கிட்டு அப்படிதான் போயாகணும் அப்படின்றது அந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன்ஸும் அதுல வருது இல்லையா?
ஆமாம் ஆமாம். அது அதுக்கு நிறைய இப்போ நம்ம இதை பற்றி பேச ஆரம்பித்தோம் அப்படின்னா நீங்கள் வெளியில் வச்சு அந்த மாதிரி ஒயின் ஷாப்பை வச்சு விற்கிறதே பிரச்சனையாக இருக்கும்.
விற்கிறதே பிரச்சனையாகும்.
அந்த மாதிரி குடிச்சிட்டு போகிறவனே நீங்கள் வண்டியே ஓட்ட விடக்கூடாது, இப்படி போயிட்டே இருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா ரோடுனால ஏற்படக்கூடிய விபத்துகள். ரோட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஹைவேஸாக இருக்கட்டும், ஸ்டேட் ஹைவேவோ நேஷ்னல் ஹைவோ ஹைவேவோ அது ஏதோ ஒன்று நல்லாயிருக்கும் ரோடு. ஒரு ஒரு கிலோமீட்டர் நம்ம நல்லா போயிட்டே இருப்போம். திடீர்னு சடனாக பார்த்தீங்கன்னா நடு ரோட்டில் ஒரு பள்ளம் இருக்கும். மழை பெய்யும் போதெல்லாம் சுத்தமாக தெரியறதே இல்லை. நீங்கள் டூ வீலர் நம்ம ஓட்டுற மழை டைமில் அப்படின்னா நம்ம ஒரு இடத்துலேருந்து கிளம்பி இன்னொரு இடத்துக்கு போய் சேர்றதுன்றது அவங்கவுங்களுக்கு இருக்கிற லக்கு. நம்ம நேரம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நல்லபடியாக போயிடலாம், இல்லை விழுந்து வாரி ஏறி தான். யாரை நீங்கள் போய் கேள்வி கேட்க முடியும்? இப்போ இவ்வளோ இப்போ ஒரு ரோடு போடுறாங்க அப்படின்னா அந்த கான்ட்ராக்டர் எவ்வளோ சம்பாதிச்சிருப்பான், அந்த ரோடை மெயின்டைன் பண்ணக்கூடிய இன்ஜினியர் எவ்வளோ சேலரி வாங்குவான், அவன் யாருக்குமே பொறுப்பு இல்லையா? அப்போ
இப்போ ரோடு போடுறாங்க அப்படின்னா அதை ப்ராப்பரா மானிட்டர் பண்ணணும், அது வந்து கரெக்டா அதை அது ப்ராப்பரான கண்டிஷன்ல இருக்கா அப்படின்ற ஒரு ரோடை போட்டு முடிச்ச உடனே அப்படியே வந்து அந்த ஒரு கடமை முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி போயிடுறாங்கன்ற மாதிரி தெரியுது.
இல்லை, அதான் அவங்களுக்கு இப்போ சிஸ்டம் இருக்கு. ஆனால் இப்போ இல்லை. இப்போ என்னன்னா, இப்போ நான் போகிறேன், ஒரு ரோட்ல பள்ளம் இருக்கு, நான் யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும், அது எவ்வளோ நேரத்தில் சரி பண்ணப்படும், அவன் கம்ப்ளைண்ட் பண்ணல, அவன் கம்ப்ளைண்ட் எடுத்து சரி பண்ணலன்னா நான் யார்கிட்ட போகணும், இதை மானிட்டர் பண்ணுறதுக்கு யார் இருக்கா?
ம் ம்
எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் நீங்கள் ஆள் வச்சிருக்கீங்க இல்லையா? இப்போ கவர்மெண்ட் இப்போ டாஸ்மாக்கில் உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய இது இடத்துல வந்து ஏதாவது ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு இல்லை அதுக்கான மெக்கானிசம் நீங்கள் வச்சுருப்பீங்க, அதை ஃபாலோ பண்ணுவீங்க. அது ஒரு ரெவன்யூ தரக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டாக உங்களுக்கு இருக்குது. சாலைகள் எவ்வளவு முக்கியமானது, இந்த ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கே சாலைகள் முக்கியம்னு சொல்லும்போது அதில் இந்த மெக்கானிசம் ஃபாலோ பண்ணப்படுதா? எத்தனையோ ரோடு எத்தனையோ ரோடு நம்ம மாச கணக்கில் பார்த்தாலும் அப்படியே தான் இருக்கும். அதுவும் மழை நேரங்களில் தான் பெருமளவுக்கு பிரச்சனைன்றது ரொம்ப மோசமாக இருக்குது.
டேர்னிங் பாயிண்ட்ஸ், ஹேர்பின் பெண்ட்ஸ் இந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் வந்துட்டு ரோட் வந்து சரியா போடல அப்படின்ற நிறைய குற்றச்சாட்டுகளும் இருக்கு. குறிப்பா இரவு நேரங்கள்ல நேரோவா இருக்கக்கூடிய ரோட்ஸா இருக்கட்டும், பெரிய சாலைகளை தவிர்த்துட்டு சில இடங்கள்ல லைட் ஃபெசிலிட்டிஸுமே இல்லாததும் இங்க வந்து ஒரு பேசும் பொருளா இருக்கு. ஏன்னா லைட் இல்லாதது அப்படின்றது நைட்டு நேரங்கள்ல வண்டி ஓட்டிட்டு போய் சேர்றதே வந்து ஒரு சவாலாக இருக்கு. ஸோ லைட்ஸுமே ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆகுதா எல்லா இடங்கள்லயும்? ரோ வண்டி வாகனங்கள் போகக்கூடிய இடங்கள்ல இரவு நேரங்கள்ல லைட்ஸ் இல்லைன்றதும் ஒரு குறைபாடாக இருக்கு. இதுவுமே ஆக்சிடென்ட்ஸ்க்கான வழிவகுக்கும் அப்படிதான் சொல்ல முடியும்.
அதான் ஒரு சேஃபான ரோடுன்னா அது எல்லாமே தானே வரும். நீங்கள் வந்து இப்போ ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போட்டால் கூட அதில் கரெக்டான அளவுக்கு போடணும், அதில் வந்து பெயிண்டில் வந்து மார்க் பண்ணணும், அப்போ தான் தூரத்துலேருந்து வரவங்களுக்கு தெரியும்.
ம் ம் உங்களுக்கு தெரியும்.
அந்த மாதிரி தேவைப்படுற இடங்கள்ல லைட் ஃபெசிலிட்டி வேணும். இப்போ ஒரு லெவல் கிராசிங் மாதிரி எங்கேயாவது இருக்குது அப்படின்னா அங்கே நீங்கள் பேரிகேட்ஸ் போடணுமா, அங்கே பேரிகேட்ஸ் போடணும். இரவு நேரங்களில் எந்தெந்த இடங்கள்ல அதிவேகமாக போவாங்க. இப்போ நீங்கள் ஒரு நியூஸ் ஆர்டிக்கல் காமிச்சிங்க இல்லையா, அதில் கூட வந்து எந்தெந்த இடங்கள் வந்து அந்த ஆக்சிடென்ட் அதிகமாக நடக்கக்கூடிய இடங்கள், ஆக்சிடென்ட் ப்ரோன் ஜோன்னு மார்க் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அது எல்லா இடத்துலையும் மார்க் பண்ணப்பட்டிருக்கா? சில இடங்கள்ல ரிப்பீட்டடாக ஆக்சிடென்ட் நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அந்த ரோடோட தன்மையே அப்படி இருக்கும், பெண்ட் அதிகமாக இருக்கலாம், இல்லை வெளிச்சம் கம்மியாக இருக்கும், பிளைண்ட் ஸ்பாட்ஸாக இருக்கும்.
பெண்ட் அதிகமா இருக்கும்.
அப்படி இருந்துச்சுன்னா ஆக்சிடென்ட் நடந்துகிட்டே இருக்கும். இப்போ அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு எங்கே, அதாவது என்னன்னா
அது ப்ராப்பர் மானிட்டைசேஷன் இருந்தா தானே சார் அந்த இடத்துல இப்படி இருக்கா அப்படின்றது தெரியும். ஒரு ரோட் போட்டு முடிச்சு ஒரு பெர் இயருக்கு செக் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி செக்கிங்க்கெல்லாம் வராங்களா, இல்ல அந்த சிஸ்டம் ப்ராப்பரா ஒர்க் ஆகுதா அப்படின்றது இருக்கு இல்லையா?
சிஸ்டம் இருக்கு, அது இங்கே ஒர்க் ஆகிறது இல்லைன்றது தான் பிரச்சனை.
ஓகே.
அதாவது ரோட்ல ரோடுடைய இப்போ ரோடு தரமா இல்லாமல் இருக்கு, இல்லை பள்ளமேட்டில் ஒருத்தன் விழுந்து அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா அதுக்கு யாருமே பதில் சொல்ல தேவையில்லைன்ற ஒரு கேவலமான சிஸ்டம் இருக்க முடியுமா?
ம்.
எவ்வளோ மோசமானது அது.
ம்.
இப்போ ஒரு இபியில் ஏதோ ஒரு தவறு நடக்குது, ஒரு ஷாக் அடித்து ஒருத்தர் இறந்து போறாரு அப்படின்னா சம்மந்தப்பட்ட அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணுறீங்க, இல்லை அந்த லைன்மேன் மேலே ஆக்ஷன் எடுக்கிறீங்க. அப்போ அந்த ரோடுன்னு வரும்போது ஏன் அது உங்களால் பண்ண முடியல? இப்போ ரோட்ல சாகிறவன் எப்படி வேணாலும் சாகலாமா? அவன் உயிரெல்லாம் வந்து மரியாதை இல்லையா?
டாக்ஸும் கட்டப்படுது. அந்த
விஐபிஸ் இருக்கிற ஏரியாவில் எங்கேயாவது நீங்கள் இப்படி விடுறீங்களா? மேன் ஹோல்ஸ், இப்போ நீங்கள் ரோட்ல போனீங்க அப்படின்னா அந்த ட்ரைனேஜை க்ளீன் பண்ணுறதுக்கான மேன் ஹோல்ஸ் இருக்கும் இல்லையா?
அது ரோடை விட ஒரு நாலஞ்சு ஒரு பத்து இன்ச்சு பெருசா தான் இருக்கும்.
ரோடை விட அது உயரமாக இருக்கு. அந்த ரோடுக்கு நீங்கள் புது ஆளாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நார்மலாக நாற்பது ஐம்பதுல போனால் கூட சடனாக அது வருது அப்படின்னா ஸ்கிட் ஆகி விழுந்தா என்ன ஆகுறது?
ஸ்பீட் பிரேக்கரே தேவையில்லை போல சார். மேன் ஹோல்ஸை வந்து ஸ்பீட் பிரேக்கரா பயன்படுத்துற அளவுக்கு அது வந்து ஒரு இதா பெருசா இருக்கு.
அது மட்டும் இல்லை, அது ஜெர்க்காகி விழுந்தா என்ன ஆகுறது? இது நீங்கள் எல்லா இடத்துலையும் அப்படி இருக்கிறது இல்லை.
கண்டிப்பா.
ஏதாவது ஒரு விஐபி ஏரியாவில் நீங்கள் போய் பாருங்க, அங்கெல்லாம் அப்படி இருக்கான்னு பாருங்க. அமைச்சர்கள் இருக்கிற ஏரியா அது மாதிரி பண்ணுவாங்களா? பெரிய தலைவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல அப்படி பண்ணிடுவாங்களா? அங்கெல்லாம் ரோடு பர்ஃபெக்டா இருக்கும். மக்கள் இழிச்ச வாய்ந்தானே, மக்கள் எவனும் கேள்வி கேட்கக்கூடாது. விளிம்பு நிலை மனிதர்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. லக்ஸரி கார்ல போறவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, ஜம்முன்னு போயிடுவாங்க.
ரோட்ஸ் வந்து ரோட்ஸ் வந்து போடும் போதுமே ரோ ஒரு ரோடுக்கு மேல வந்து திருப்பியும் அதே ரோட போடுறதுனால அந்த லெவலிங் அதிகமாகி தண்ணி வந்து போய் சே தேங்குறது அப்படின்றதும், வீட்டுக்குள்ள வந்து தண்ணி வந்து காம்பவுண்ட் வாலை சுத்தி தண்ணி தேங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ரோடு ரோடுனால ரோடு சரியா போடாததுனால வீடு இந்த மாதிரியான விஷயங்களும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. மழை தன் மழை நேரங்கள்ல தண்ணி தேங்குற ஒரு இடமாகவும் மாறுறதுக்கு இந்த ரோட்ஸ் வந்து ஒரு முக்கிய காரணமா இருக்கு. ஸோ ரோடு போடுறாங்க, கடமைக்கு போடணும்னு சொல்லி அதை ப்ராப்பரா அதை வந்து திருப்பி அதை தோண்டி அதை அந்த ரோட்ஸ் எல்லாத்தையும் வந்து திருப்பி ப- பழைய ரோடுகளை வந்து பேத்து எடுத்ததுக்கு அப்புறமா புது ரோட்ஸை போடுறாங்கன்னு கேட்டா நிறைய இடங்கள் அதையும் பண்றது இல்ல. ரோட்டுக்கு மேலேயே ரோடை போட்டு போட்டு அதுவே ஒரு பெரிய ம்
நம்ம மேலேயும் சில தவறுகள் இருக்கு. மக்கள்கிட்டயும் என்னன்னா, இப்போ ரோடை வந்து ஆளாளுக்கு உடைப்பாங்க. மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரைட், மழை தண்ணி தேங்கி நிற்கிது அப்படின்னா அதுக்கு என்னவோ அதை பண்ணணும்.
ஆமா.
இவங்க என்ன பண்ணுவாங்க சடனாக அப்படின்னா, அந்த லோக்கலில் இருக்க ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து ரோடை வந்து உடச்சி அதை ஒரு கால்வாய் மாதிரி ஏற்படுத்தி தண்ணி போகிறதுக்கு பண்ணிடுவாங்க. இப்படி இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்? ரோட்ஸை உடைக்கக்கூடாது இல்லை. நீங்கள் தண்ணி இருக்குது அப்படின்னா ஒரு மோட்டர் போட்டு பம்ப் பண்ணி வெளியேற்றுங்க. இல்லை ரோடை உடைச்சா கூட உடனே அதை சரி செய்யறதுக்கான மெக்கானிசம் இருக்கணும். நீங்கள் அன்னைக்கு அந்த தண்ணியை வெளியேற்றணும்னு உடச்சி விட்டு போயிட்டீங்கன்னா அதில் ஒருத்தன் தடுக்கி விழுந்து விடுறான்னா யார் பொறுப்பு?
ம்.
இன்னும் கூட வந்து எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்குது ஸ்வேதா. எப்போவுமே என்னன்னா, இப்போ நம்ம இந்தியன் ரோட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டி சிசி பைக்கெல்லாம் ஓட்டுறதுக்கு தகுதியான ரோட்ஸே கிடையாது.
ஆமா.
இந்தியன் ரோட்ஸே நான் சொல்கிறேன், தமிழ்நாடுன்னு கிடையாது, இந்தியன் ரோட்ஸே தகுதியே கிடையாது. நீங்கள் வந்து இங்கெல்லாம் சாதாரணமாக ஒரு ஸ்ப்ளெண்டர் ஓட்டிட்டு போகலாம். ஐம்பது அறுபதுல போனீங்கன்னா ஓரளவுக்கு சேஃபு. அதுலேயே ஐம்பது அறுபதுல போனாலே எதிரில் வர ஒருத்தன் ஏகம் இடகுடமாக வந்தான்னா என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது எப்படி பர்மிஷன் கொடுக்குறாங்க? இங்கே வந்து நீங்கள் வந்து த்ரீ ஃபிஃப்டி சிசிக்கு அளவுக்கான பைக்ஸ் எல்லாம் இஷ்டத்துக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
வாங்கி ஓட்டுறாங்க. அதனால ஏற்படக்கூடிய விபத்துகள், அதுக்கான ரோடு இங்கே இருக்கணும்ல. அந்த ரோடை நீங்கள் முதல்ல போடாமல் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் அதிவேகமாக போகிற எல்லா வண்டிகளுக்கும் பர்மிஷன் கொடுக்குறீங்க. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற பர்மிஷனாக இருக்கட்டும், இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும். டோல்கேட்ஸுக்கு எங்கேயுமே பஞ்சம் இருக்கிறது இல்லை. டோல்கேட்ஸில் யாரும் கட்டணம் வசூல் பண்ணுறதை நிறுத்துறது கிடையாது. ஆனால் ரோடுகள் மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து உயிரை பலி வாங்கக்கூடிய எமன்களாக தான் மாறி போயிருக்கு.
ஆமா, இப்போ ரோடை பொறுத்த வரைக்கும் ரோட்ஸினுடைய கண்டிஷன்ஸ் காரணமாக இப்போ நீங்க வெஹிக்கிள சொல்றீங்க இல்லையா, த்ரீ ஃபிஃப்டி சிசி பைக்ஸ்லாம் வந்து ப்ரொடக்ஷனுக்கு வருது, அதையும் வந்து பயன்படுத்துறாங்கன்றது. நார்மல் வண்டியை பயன்படுத்துறவங்களுக்கு கூட இந்த ரோட்ல வந்து பயணம் பண்றதுனால அந்த வண்டியோட கண்டிஷனே வந்து மோசமாகுது அப்படின்னு தான் சொல்லணும். எங்க குழி இருக்குன்னே தெரியுது இல்லை. இப்ப மழை நேரங்கள்ல தண்ணி ஃபுல்லா வந்து தேங்கிருது. தண்ணி தேங்கி நம்ம குழியில போய் போடுறோமா இல்ல அது ரோடு தானானே தெரியுறது கிடையாது. லைட்ஸ் ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆகாது. அந்த இடத்துல நம்ம போய் போறப்போ குழியில வண்டி போட்டு போட்டே வந்து வண்டியோட கண்டிஷனும் வந்து இங்க பல பேருக்கு வந்து இப்போ ஒரு வண்டி வந்து பத்து வருஷம் நல்லா இயங்கும் அப்படின்னா அந்த வண்டியோட லைஃப் ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு செவன் இயர்ஸ் அப்படின்ற மாதிரி குறையுது அப்படின்னா இந்த இந்த ரோட்ஸை பயன்படுத்தக்கூடிய வெஹிக்கிள்ஸ்க்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ வண்டி வாங்குறது எல்லாருக்குமே வந்து ஒரு ஃபினான்ஷியலா பாத்தீங்கன்னா நடுத்தர மக்களுக்கும் சரி, விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்களுக்குமே வந்து ஒரு வண்டியா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவங்களோட சேவிங்ஸை வந்து பயன்படுத்தி வாங்கக்கூடிய பொருட்கள். ஆனா அதை வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்னால அது அடிபடுது அப்படின்னு தான் நான் சொல்வேன். வீடை பொறுத்த வரைக்கும் தண்ணி தேங்கி அந்த இடத்துல தேங்குறதுனால வீட்டுடைய தரமும் குறையுது. வண்டியை பயன்படுத்தி அந்த குழிகள்ல விட்டு இறக்குறதுனால வண்டியுமே வந்து அடிபடுது. ஸோ இந்த மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸும் வந்து நிறைய இருக்கு ரோடோட கண்டிஷன் சரியில்லாததுனால. இப்போ ஏரியாஸா பாத்தீங்கன்னா இப்போ நீங்க விஐபி ஏரியாஸ்ன்னு சொல்றீங்க சார். விஐபி ஏரியாஸ்ன்றதை தாண்டி இப்போ ஹார்ட் ஆஃப் the city அப்படின்னு சொன்னோம்னா நுங்கம்பாக்கம், அண்ணா நகர் இந்த மாதிரியான பகுதிகள் எப்படி இருக்கு, அதே இது அடுத்து அடுத்ததுல வர சைதாப்பேட்டு, கோடம்பாக்கம் இந்த மாதிரியான பகுதிகளில் இன்டீரியர் ஏரியாஸும் சரி, வெளியில நம்ம டிராவல் பண்ணக்கூடிய ரோட்ஸுமே ரொம்ப டேமேஜ் டேமேஜான ரோட்ஸா தான் இருக்கு. இப்போ அண்ணா நகரா இருக்கட்டும், நுங்கம்பாக்கமா இருக்கட்டும், ரோட்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. அதுல மெயினான ஏரியாஸ்ல மெயின் ரோட்ஸ்ல டிராவல் பண்ணும்போது எந்த ஒரு டிஸ்ட்ரக்ஷன்ஸும் இருக்கிறது கிடையாது. டிராஃபிக் இருக்கு, அதை ஒத்துக்கிறோம். மற்றபடி இன்டீரியரா நம்ம டிராவல் பண்ணும்போது மட்டும்தான் இந்த மாதிரியான டேமேஜான ரோட்ஸ் இருக்கு. பராமரிப்பு அப்படின்றது எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். எல்லா இடத்துலயும் ஒரே ரோட தான் போட போறாங்க, ஒரே மாதிரி தான் கல்லை போட்டு தான் ரோடு கட்டுறாங்க. அப்ப ரோடை வந்து பண்ணும் பொழுது எல்லாருக்குமான பராமரிப்புன்றது ஒரே மாதிரி இல்லை அப்படின்றது இருக்கும். அதுலயும் ஒரு டிஃபரன்சியேஷன்ஸ் இருக்கு. மெயினான இடங்கள்ல ஒரு மாதிரியும் சாமானிய மக்கள் வசிக்கக்கூடிய இடங்கள்ல பராமரிப்புன்றதும் வெவ்வேறா இருக்கு அப்படின்றதான் நான் சொல்லுவேன்.
அதான் அது என்ன நினைக்கிறாங்கன்னா, ரோடு போடும் போதே இல்லை ரோடை மெயின்டைன் பண்ணுறவங்க கூட, ஐயோ இது மினிஸ்டர் வர ரோடுப்பா, இது எம்எல்ஏ வர ரோடுப்பா, இது வந்து அந்த தலைவர் வர ரோடுப்பா, இந்த தலைவர் வர ரோடுப்பா, அதுனா அவங்க கரெக்டாக பார்ப்பாங்க.
வர ரோடே அப்படி பாக்குறாங்க.
ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை வந்துடும்ல, அவங்க கான்ட்ராக்டில் கை வச்சிருவாங்க, இல்லை அவங்கள சத்தம் போடுவாங்க. இந்த பக்கம் தானேப்பா இவனுங்க தான் போவானுங்க, யார் கேள்வி கேட்க போறா, விடியா பார்த்துக்கலான்ற அந்த அலட்சியமான மைண்ட் செட் இருக்கு பாருங்க. அது மாறுற வரையும் எதுவுமே மாறாது.
நமக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. கவர்மெண்ட்டுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்க மாதிரி நமக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இது ஒரு கலெக்டிவாக எல்லாம் பண்ணால் மட்டும்தான் இனி ஒரு உயிர் வந்து இந்த சாலை விபத்துகளால் இல்லை சரியான சாலைகள் இல்லாததுனால நடக்காமல் இருக்கும். இல்லைன்னா இது தொடர்கதையாக இருக்கும். அன்னைக்கு இரங்கல் பதிவு போட்டுட்டு ஐயையோன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருப்பாங்க. இதுக்கு முற்றுப்புள்ளி வச்சு தான் ஆகணும். வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை டெய்லி ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.